பூரிக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை தான் சொல்லலாம். நம்ம இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி இந்த பூரி மசாலா செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. இந்த பூரி மசாலா செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு வந்து மண்ணெல்லாம் போக தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரே சைஸ் உருளைக்கிழங்குனா நீங்கள் குக்கரில் அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். ஒவ்வொரு கிழங்கும் ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சுன்னா அந்த பெரிய சைஸ் கிழங்கை மட்டும் எடுத்து இந்த மாதிரி கத்தினால் கொஞ்சமாக கீறி விட்டுக்குங்க. அப்போ தான் ஒரே மாதிரி கிழங்கு வெந்து வரும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் உருளைக்கிழங்கை போட்டுக்குங்க. இப்போ அந்த கிழங்கு மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. இப்போ ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை திறந்து கிழங்கை வெளியே எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி உதுத்து விட்டுக்குங்க. ரொம்ப நைஸாக மசிச்சு விட்றாதீங்க. அப்போ தான் பூரி மசால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்குங்க. கடுகு வந்து நல்லா பொரிய ஆரம்பிக்கும் போது அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்குங்க. கடலைப்பருப்பு வந்து எண்ணெயில் வறுபட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சியை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இஞ்சியையும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ இந்த டைம் வந்து காரத்துக்காக மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாயை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்குங்க. மிளகாயும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு அதிகம் பிடிக்கலைன்னா நீங்கள் வெங்காயத்தை வந்து இன்னும் கூட கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கோட அளவு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி சுருள சுருள வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பூரி மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி திரும்பவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரும்போது கால் கப் கடலை மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் அதில் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து கடலை மாவுக்கு பதிலாக கால் கப் பொட்டுக்கடலையை கூட மிக்சியில் நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கலந்து இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த கடலை மாவு வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும், அதாவது குறைஞ்ச ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்குமாவது நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கனால இது நல்லா இறுகி கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு மசாலா நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையும் தூவிட்டுருங்க. ஒரு சில பேருக்கு வந்து இந்த பூரி மசாலா வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கடலை மாவு கரைச்சி விடும்போது அரை கிளாஸ் தண்ணியை கூட சேர்த்து கரைச்சி விட்டு இது கூட சேர்த்துக்குங்க. அவ்வளவுதாங்க, பூரிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைட் டிஷ் urulaikilangumasala ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் urulaikilangumasala செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.